Health Tips நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிருங்க, பாசி பயிருன்னு சொல்லுவோம்ல, அதனுடைய நன்மைகள் என்ன அதை பத்தி தெரிஞ்சுக்க போறேங்க. பச்சை பயிறு மிகவும் அருமையான மருத்துவ குணமுள்ள ஒரு பயிறு வகைங்க. உடை உடல்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் பச்சை பயிறு ரொம்பவும் உதவுங்க. எடை இளைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பச்சை பயிறு சாப்பிட்டீங்கன்னா எடை குறைய முடியும். செரிமானத்துக்கு உதவ போகுது. எளிதா செரிக்கக்கூடியதா இருக்குதுங்க. வயிற்றுல குளிர்ச்சி தருங்க. பசியை தூண்டி மலச்சிக்கலை குறைக்குங்க. பசியே எடுக்க மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்கெல்லாம் பாசி பயிரை வாரத்துல மூணு முறை எடுத்துக்குங்க. உங்க உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். முடி வந்து நல்லா வளரும். சருமத்துக்கு நல்லதுங்க. குளிர்ச்சியை தரும். முடி அடர்த்திக்கு உதவுங்க. பச்சை பயிறு கஞ்சி வச்சு யூஸ் பண்ணுங்க. பச்சை பயிரை வேக வச்சு சாப்பிடுங்க. தாளிச்சு வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சு சாப்பிடுங்க. பச்சை பயிரை ஊற வச்சு முடிஞ்சா என்ன பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில ஊற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா கூட போதும், ஓரளவுக்கு நல்லாவே ஊறிடும். அந்த பச்சை பயிரை ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு காற்றோட்டம் போகாத மாதிரி மூடி வச்சிங்கன்னா காலையில முளப்பு வந்துடும். அந்த முளப்பை சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு அவ்வளோ சத்துக்களுங்க. சில நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட, பசிக்கவே இல்லை, நான் போகாத டாக்டர் கிடையாது, ஹாஸ்பிட்டல் போனால் சத்து இல்லைன்னு மாத்திரை கொடுத்து தாட்டி விடுறாங்க, பசி எடுக்கிறதுக்கு ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க, போய் போய் ரெண்டு வருஷ காலம் போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாரும் பச்சை பயிரை பயன்படுத்திட்டு பச்சை பயிரில் இருக்கிற நன்மைகள் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் ரெண்டு வருஷம் ஹாஸ்பிட்டலே போயிருக்க மாட்டேன், இந்த உணவை எடுத்திருந்தா என் உடம்பு ரொம்பவும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் மிக்க பொருள் தான் நம்மளுடைய பச்சை பயிறு. பச்சை பயிரை முடிஞ்ச அளவுக்கு உணவுல சேர்த்திக்க முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழுங்க. நன்றி, வணக்கங்க.